உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஜோசப் அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு செமினாரில் பேசும்போது என்ன சொல்கிறார், இந்த சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம் இருக்கிறது, என்ன எதோ தர்மஸ்ததோ ஜெயா அப்படின்னா எங்கே தர்மம் இருக்கிறதோ அங்கே தான் ஜெயம் அப்படின்றது நம்மளுடைய இந்திய மரபின்படி நம்மளுடைய ஹிந்து கோட்பாடுகள் பல அறநூல்கள் மகாபாரதம் உபநிஷதங்களில் முக்கியமாக சொல்லக்கூடியது வந்து தர்மத்தை பற்றி தான். எங்கே தர்மம் இருக்கிறதோ அங்கே தான் ஜெயம். ஸோ அதை கருவாக எடுத்துக்கொண்டு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த டேக்லைன் அப்படின்றது வந்து எதோ தர்மஸ்ததோ ஜெயா அப்படின்றது இருக்கிறது, அதை வந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் இப்போ கூட சமீபத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்ட கூட கோரிக்கை வைத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தி நடந்த இடம் எந்த பிளாட்ஃபார்மில் என்பதையும் நம்ம பார்க்கணும். த ஒயர் தொடர்ந்து நம் நாட்டுக்கு எதிராக பல கருத்துக்களை பரப்பி வரக்கூடிய பத்திரிகை த ஒயர். அந்த தளத்திலேயே உட்கார்ந்து அவர் பேசியிருக்கிறார். இப்போ இவர் சொன்ன கருத்துக்கு வருவோம். எங்கே தர்மம் இருக்கின்றதோ அங்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற வாக்கியம், அதை நீக்க வேண்டும். இப்படி சொன்னது மூலமாக இவருடைய கிறிஸ்துவ முகம் மெல்ல எட்டி பார்த்திருக்கிறது. அப்படிதான் நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர், அவர் வந்து சமீபத்தில் ஒரு 5-6 வருஷம் இருக்கும், இதே அமெரிக்காவில் வந்து ஒரு வெளி சர்வதேச கான்ஃபரன்ஸுக்கு அவர் கூட பல நண்பர்கள்லாம் போயிருக்காங்க. சரி, அந்த கான்ஃபரன்ஸு முடித்த பிறகு எல்லாம் உட்காந்து ஃப்ரீயாக கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசும்போது இவர் கூட வந்து 2-3 கிறிஸ்டியன் டாக்டர்ஸ், அங்கே உள்ள அமெரிக்கன் டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ராமாயணத்தை பற்றி அதே போல் கீதை பற்றி சில சந்தேகங்களை அந்த கிறிஸ்துவ டாக்டர்கிட்ட கேட்குறாரு. கேட்டோன்னு அவர் சொல்கிறாரு, நோ I'm a Christian அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவர் கேட்டிருக்காரு, அதனால் என்ன, நீங்கள் கிறிஸ்துவ, நீங்கள் எந்த மதம் நான் கேட்கலையே, ராமாயணத்தில் இந்த சந்தேகம் எனக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னு தான் கேட்டேன், நீங்கள் கிறிஸ்துவனா கிறிஸ்துவனே நான் கேட்கலையே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் கிறிஸ்துவனா இருக்கிறதுனால நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு, நான் வந்து அமெரிக்கன், ஆனால் வாழ்க்கையினுடைய பல உன்னதமான கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்காக நான் ராமாயணம் படிக்கிறேன், கீதை படிக்கிறேன். ஆனால் உங்கள் நாட்டினுடைய பாரம்பரியத்தை அதனுடைய வேர்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இங்கு உள்ள ஒவ்வொரு கிறிஸ்துவனும் முஸ்லீமும் ராமாயணம் மகாபாரதம் படித்தே ஆக வேண்டும், கீதை படிக்கணும், அப்போதான் உங்கள் நாட்டினுடைய பாகவதம் படிக்கணும், உங்கள் நாட்டுடைய பாரம்பரியம் என்பது உங்களுக்கு தெரியும்னு அதை சொல்லி தான் அவர் சொன்னார். இப்போ இந்த இவருக்கு வருவோம், இந்த ஜோசப்புக்கு வருவோம். நம்ம நாட்டினுடைய புருஷார்த்தம் என்று சொல்லுவாங்க, சதுர்வித புருஷார்த்தம், தர்ம அர்த்த காம மோட்சம், தமிழில் அறம் பொருள் இன்பம் வீடு.
இந்த அறத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய மனித வாழ்க்கையே அமைந்திருக்கின்றது என்பது நம்ம நாட்டினுடைய அசைக்க முடியாத ஒரு கோட்பாடு. அறத்துக்காக தான் வாழ்க்கையை. இப்போ அந்த காலத்தில் இப்போல்லாம் புக்கு எழுதுகிறாங்க, பெஸ்ட் செல்லர் புக்கு. புக்கு எழுதினோடனே என்ன பண்ணுவாங்க, புக்கு வந்து எந்த பர்பஸ்க்காக எழுதணும் சொல்லி ஆத்தர் ஒரு நூல் முகம் ஒரு பக்கம் பின்னால் இப்போ பேக்கில் போடுவாங்க, சிலதை முதல் பக்கத்தில் போடுவாங்க. இந்த காரணத்துக்காக அந்த புக்கு எழுதியிருக்கேன், இந்த கருத்தை வலியுறுத்தி எழுதியிருக்கேன், ஒரு 4 லைன் எழுதியிருப்பாங்க. நம்முடைய நாட்டில் எழுதப்பட்ட, இதுக்கு முன்பு எழுதப்பட்ட எந்த புத்தகங்களாக இருந்தாலும் சரி, தமிழிலையோ மலையாளத்திலேயோ தெலுங்குலேயோ ஹிந்திலேயோ கன்னடத்திலேயோ பெங்காலிலேயோ மராத்திலேயோ எந்த மொழியில் எந்த புத்தகம் கவிதை உரைநடை எழுதப்பட்டிருந்தாலும் இந்த நூல் எப்படி அறம் பொருள் இன்பம் வீடு இந்த நான்கினுடைய கருத்துக்களை வலியுறுத்துகின்றது என்பதை பற்றி அந்த நூலாசிரியர் ஒரு வரி எழுதியே ஆகணும். கம்பராமாயணமாக இருந்தாலும் சரி, கம்பராமாயணம் சொல்லப்பட்டிருக்கிறது எப்படி அரணை வலியுறுத்துகிறது இந்த நூல். எல்லா புத்தகத்திலும் நூலை பற்றி ஒரு 4 வரியாவது ஒரு போயம், எப்படி இந்த சதுர்வித புருஷார்த்தம் 4 வகையான வாழ்க்கை கோட்பாடுகளை இந்த புத்தகம் சொல்லுகிறது. அப்போ இந்த நாட்டினுடைய அடிப்படையே வந்து அறம், தர்மம், அதைத்தான் அங்கே சொல்லியிருக்கு. அப்போ இதற்கு ஒரு குழப்பம் இருக்குன்னு நம்ம நினைக்கலாம். இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, சட்டம் வந்து முக்கியமானது, லா, சட்டம் முக்கியமானதான். லீகல் வந்து we should abide by the law, எல்லா குடிமக்களுக்கும் உள்ள அடிப்படை உரிமை. அப்போ என்ன சொல்றாரு, சட்டம் வந்து இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷனில் இந்த தர்மத்தை பற்றிய வாக்கியத்தை நீக்கிவிடு. இப்போ நான் கேட்குறேன், அவுரங்கசீப் நம்ம நாட்டை ஆட்சி பண்ணார், அப்போ சட்டம் இருந்ததா? இருந்தது. அப்போ தர்மம் இருந்ததா? இருந்தது. அப்புறம் ஆங்கிலேயன் ஆட்சி பண்ணான், அப்பயும் சட்டம் இருந்தது, அவன் ஒரு சட்டம் வச்சிருந்தான், இருந்தது. அப்போ தர்மமும் இருந்தது. இப்பயும் சட்டம் இருக்கிறது, ஐபிஎஸ் இந்தியன் வேற பேர் மாற்றிருக்காங்க, நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். அப்புறம் தர்மமும் இருக்கிறது. ஆனால் அவுரங்கசீப் ஆட்சி காலத்திலும் அதே தர்மம், இன்றும் அதே தர்மம். ஆனால் சட்டம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அவுரங்கசீப் போட்ட சட்டம் இல்லை இப்ப, ஆங்கிலேயர் போட்ட சட்டம் இப்ப இல்லை, இப்போ உள்ள அரசியலமைப்பு சட்டம் இப்ப இருக்கிறது. இன்னும் ஒரு 100 வருஷம் கழிச்சு வேற சட்டங்கள் மாறலாம். ஆனால் சட்டங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், அரசுகள் மாறிக்கொண்டே இருக்கும், தர்மம் அறம் மாறாது. எது மாறாததோ அது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் அதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தெளிவு அவருக்கு இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். இதை இதுக்குள்ள வித்தியாசம். நம்ம நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்திலே மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டம், அரசியல் சட்டம்னு பார்த்தா நம்ம நாட்டு சட்டம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அரசர்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த மாதிரி சட்டம் செக்ஷன் 404, 403, 32, 420 எதுவும் கிடையாது.
ஆனால் அப்போ குற்றங்கள் குறைவாக தான் இருந்தது. அப்போ மக்களை வழிநடத்த என்னன்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு தான். அப்போ சட்டமே 2 லைன் தான், எல்லா மக்களுக்கும் அது தெரியும். ஒன்லி 2 லைன்ஸ், அதுக்கு மேலே கிடையாது. ஒன்று பேர் பாவம், ஒன்று பேர் புண்ணியம். பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் பயந்து மக்கள் நடந்து கொண்டார்கள், அவ்வளோதான், சிம்பிள். கவர்மெண்ட்ல ஜட்ஜு யாருன்னா அந்த அரசன் தான் ஜட்ஜு. அவன் என்ன பண்ண போறான்? எது ஜட்ஜ்மெண்ட்டு? நீ பண்ணது பாவமா புண்ணியமா, அவ்வளோதான் அவன் பார்க்க போறான். புண்ணியமா ஓகே, பாவமா இதான் தண்டனை. ஆக ரொம்ப சிம்பிளிஃபைடு லா நம்முடைய லா. இது எதை அடிப்படையில் இருந்து? நம்முடைய தர்மத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கு என்ன ஆச்சுன்னா சட்டத்தின்படி தான் நடக்கணும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ யாரோ அந்த சீரியல் பாம் பிளாஸ்டில் இருந்த அந்த குற்றவாளியை அக்யூட் பண்ணிட்டாங்க. இப்போ சட்டப்படி அவர் இப்போ நிரபராதி, ஏதோ ஒரு காரணம் சொல்லி. நீங்கள் என்னதான் சட்டம் போட்டாலும் அந்த சட்டத்தில் உள்ள ஏதோ ஒரு இடுக்குகளை உள்ளே பூந்து திறமையான வக்கீல் வைத்து வாதாடி நீங்கள் சட்டப்படி சரியானவர் என்று நிரூபிக்க முடியும். அந்த ஆர்குமெண்ட்டை பேஸ் பண்ணி ஜட்ஜி தீர்ப்பு கொடுக்க முடியும். ஆனால் பாவ புண்ணியத்தில் அது மாதிரி ஏமாற்ற முடியுமா? நீங்கள் தவறு செய்திருந்தால் கிருஷ்ண பரமாத்மாவே ஆனாலும் கூட அந்த பாவத்துக்குரிய தண்டனை அவர் அனுபவிப்பார். இது இந்து தர்மம் சொல்லுது. சட்டம் அப்படி சொல்லலையே. இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறேன், நான் கரெக்டாக போகிறேன், எழுத்து மாதிரி நோ என்ட்ரியில் ஒருத்தர் வந்து மேலே இடிச்சிட்டாரு, ஓகேங்களா, கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அன்னைக்குன்னு பார்த்து நான் என்னைக்கு போகிறேனோ முதல் நாள் என்னுடைய லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, எனக்கு தெரியாது, மறந்துட்டேன். இப்போ சட்டப்படி யார் குற்றவாளி? நான் வந்து லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆனதில் நான் குற்றவாளி. அப்போ சட்டத்தில் உள்ள இது போல சில லூப் ஹோல்ஸ்னு சொல்கிறார்கள், ஓட்டைகளை பயன்படுத்தி கொண்டு தப்பிக்க முடியும். ஆனால் தர்மத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. சாஸ்வதமானது தர்மம்தான். நம்ம ஹிந்து தர்மத்தை பொறுத்தவரை தர்மம் என்று சொன்னாலோ சத்தியம், சத்தியமேவ ஜெயத்தே போடுங்கிறாங்க. சத்தியமும் தர்மமும் ஒன்றுதான், தர்மமும் சத்தியமும் கடவுளும் ஒன்றுதான், எல்லாமே ஒன்றுதான். இதை தெளிவாக புரிந்து கொண்டவர்களுக்கு இந்த குழப்பம் இருக்காது. அதனால் இந்த நம்ம இவர் சொல்கிறாரு, இந்த சட்டம் நீதியெல்லாம் அவர் பேசுகிறார். பேசும்போது என்ன சொல்றார்? What's the purpose of law? என்ன நோக்கம்? குற்றங்கள் குறையணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். ஆனால் அந்த பர்பஸே வந்து ஏமாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கே இல்லையா? அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே குற்றங்களை குறைத்து குற்றவாளிகளை தண்டிக்கக்கூடிய தன்மையை தர்மமும் பாவம் புண்ணியம் இத்தனை வருஷமா செஞ்சிருக்கு இல்லையா? அப்போ தர்மம் வந்து சட்டத்தை விட மாறாமல் இருக்கக்கூடியது. இதே சட்டம் நாளைக்கு மாறக்கூடிய தன்மை உள்ளது. அதனால தான் அதை வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் அந்த மோட்டோவாக டேக் லைனில் சேர்த்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதில் நம்ம முக்கியமாக நான் கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜாக இருந்தாலும் சரி, ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தாலும் சரி, ஒரு ஆர்டிஓவாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூல் ஹெச்எம்மாக இருந்தால் கூட சரி, ஒரு ஸ்கூல் ஹெச்எம் போன வருஷம் தேசிய கொடி ஏற்ற மாட்டேன், ஏன்னா வந்து எங்களுடைய கிறிஸ்துவ மத சடங்கு பிரகாரம் வந்து அவங்களுக்கு வந்து மத நம்பிக்கை பிரகாரம் எங்களுக்கு வந்து தேசியத்தை விட வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் தான் மேலானவர், அதுக்கு நாங்கள் வணக்கம் செலுத்த முடியாது என்று பேசுகிறார். பெரிய இஷ்யூ அந்த தருமபுரி மாவட்டத்தில். ஆக ஒரு பள்ளி மாணவரோ ஆசிரியரோ எந்த இடத்துல ஒரு கிறிஸ்துவர் இருந்தாலும் தான் ஒரு கிறிஸ்துவர் என்பதே அவர் தெளிவாக இருக்கார். அது மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய பாரம்பரியம் எதுவோ அதை மாற்ற வேண்டும் என்று தெளிவாக இருக்காங்க. அதாவது பாரதிய தன்மை என்று நாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த பாரதிய தன்மை எதுவாக இருந்தாலும் அந்த பாரதிய தன்மையை மாற்றணும், அதான் அவங்க நோக்கமாகவே இருக்கிறது. இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம நாட்டினுடைய எல்லா அரசு நிறுவனங்கள்லாம் இருக்குது. நேவி இருக்கிறது, எல்ஐசி இருக்கிறது. எல்ஐசியுடைய டேக்லைன் போய் பாருங்கள், எல்லாமே பார்த்தோம்னு சொன்னால் வேத மந்திரங்களோ அல்லது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களுடைய மந்திரங்களோ தான் இருக்கும். இப்போ இவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, இதுதான் இந்து தன்மை, இதுதான் பாரதிய தன்மை, நாட்டுடைய தேசியமே இதுதான். இந்த தேசிய தன்மையை மாற்ற வேண்டும் என்பதற்காக அவங்கள யோசனை பண்ணுறாங்க. ஒரு கிறிஸ்துவ எந்த இடத்துல போய் இருந்தாலும், ஜட்ஜிலேருந்து ஆரம்பித்து வேற எந்த ஒரு பொசிஷனுக்கு போனாலுமே இந்த நாட்டினுடைய தேசிய தன்மையை மாற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு பெரிய கலாச்சாரத்தன்மையை மாற்றுவதற்காக ஒரு முயற்சி தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். அதுதான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துவதாக நான் முக்கியமாக நினைக்கிறேன். அதனால் இவர் வந்து தன்னை வந்து ஒரு கிறிஸ்துவராக வெளிப்படையாக போய் சொன்னதாக நமக்கு தெரிகிறது. அதனால் பாருங்கள், ஒரு பானுமதினு ஒரு அம்மா ஜட்ஜாக இருந்தாங்க. எனக்கு கனவுல வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவாங்க, உடனே அதை நான் மறுநாள் படிச்சிருவேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால் இவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்லாம் கூட மறுபரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய அப்பீல். ஏன்னா தன்னை கிறிஸ்துவராக நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே எப்படி வந்து தீர்ப்பு கொடுத்திருப்பாங்க, சந்தேக வரத்தான செய்யலுமே எல்லாருக்குமே. ஆகவே அது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆகவே நம்ம நாட்டினுடைய பாரம்பரியம், வேர்கள், அதை மாற்ற முயற்சிக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டியன் லாபி தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.